மைவி த்ரீ தோழமைகளுக்கு வணக்கம். மைவி த்ரீ தோழமைகளுக்கு வணக்கம். என் பேர் பாஸ்கரன். நான் நாமக்கல் மாவட்டம். எம்டி சார் எப்போ சார் வரு வருவாங்க, WITHDRAWAL எப்போ சார் வரும்? இந்த கேள்வி எல்லார் மனசுலேயும் இருக்குங்க, என் மனசுலேயும் இருக்குங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, ஏற்கனவே பொய்யாக போடப்பட்ட வழக்கின் காரணமாக அக்கௌண்ட் வந்து லாக் பண்ணி வச்சிருக்கிறதாகவும், அதை அந்த வழக்கின் காரணமாக எம்டி சார் மற்றும் அத்தாரிட்டி மெம்பர்ஸாக அவர் கூடவே இருக்காங்கல்ல, அத்தாரிட்டி மெம்பர்ஸ் அவங்களும் வந்து எந்த ஒரு தகவலும் சொல்ல முடியாது. பொது இடத்துல வந்து ஒரு ஒரு ஸ்பீச் கொடுக்க முடியாத ஒரு ஒரு சூழல் சூழல் எம்டி அவர்களுக்கும் சரி, அத்தாரிட்டி மெம்பர்களுக்கும் சரி. இதெல்லாம் எனக்கே வந்து இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாகத்தான் எனக்கு இந்த விஷயமெல்லாம் தெரிய வருதுங்க. நானும் இப்போ டைமண்ட் மெம்பர் தாங்க. ஒரு மூணு பேமெண்ட்டு தான் எடுத்துருக்கிறேன். நான் இன்னும் போட்ட அமௌண்ட் எடுக்கலிங்க. இருந்தாலும் எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் மைவி த்ரீ மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்குங்க. எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை சூழ்நிலை சூழ்நிலையிலையும் அவர் ஓடவும் இல்லை, ஒளியவும் இல்லை. எத்தனை ஹீ கோர்ட்டில் வந்து எத்தனை ஹியரிங் வந்தாலும் அத்தனை ஹியரிங்கும் வந்து விசாரணைக்கு போய்க்கிறாரு, கோர்ட்டில் ஆஜராகி ஆஜராகியிருக்கிறாரு. எல்லா சட்ட சிக்கல் சட்ட போராட்டங்களையும் அவர் வந்து தைரியமாக நின்று எங்கேயுமே ஓடாமல் ஒளியாமல் இருந்து நேர்மையான வழியில் எதிர்கொண்டாருங்க. அதெல்லாம் நாம் வந்து எப்பவுமே மறக்கக்கூடாது. அவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க இதை சொல்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம வந்து நம்ம மைண்டுக்குள்ளே அதை வந்து ஏற்றிக்கூடாது. அப்போ இன்னொரு விஷயங்க, சில பேருக்கு வந்து சில நபர்கள் ஃபோன் பண்ணி மைவி த்ரீ மேலே கேஸ் கொடுங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தையெல்லாம் கூறுறதா சில தகவல்லாம் வருதுங்க. அதுக்கெல்லாம் நம்ம நம்ம வந்து இடம் கொடுத்துடக்கூடாது. மைவி த்ரீ உறுப்பினர்கள் யாரும் இந்த இதுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க, யாரும் கேஸ் கொடுக்காதீங்க. ஏற்கனவே கொடுத்த கேஸுக்கு தான் பேமெண்ட்டு ஸ்டாப் ஆகிருக்குங்க. ஆனால் இப்போ ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் ஆப் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. அதை யாரும் மறக்கக்கூடாது. எம்டி சார் நினச்சிருந்தாருன்னா எலெக்ஷன் காரணங்காட்டி பே ஓட்டு வந்து ஸ்டாப் பண்ணாங்க. அவர் நினச்சிருந்தாருன்னா அந்த ஆப்பு வந்து வீடியோ பார்த்து நம்ம மணி வந்து ஏர்ன் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அமௌண்ட் அதில் இருந்து நமக்குன்னு எச் ஆகிட்டே வந்ததுங்க. பே அவுட் ஸ்டாப் பண்ணதுனால அப்படியே பல்க் அமௌண்ட் இப்போ சேர்ந்துருச்சு. அவர் வந்து உறுப்பினர்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, நம்ம நம்பி பர்ச்சேஸ் பண்ணவங்க யாருமே பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால அதை ஸ்டாப் பண்ணாமல் இன்னைக்கு வரைக்கும் அது ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. சில சில சமயம் மழை கா காலத்தில் தூத்துக்குடியில் கூட வந்து மழை வந்தப்போ நெட்வொர்க் ப்ராப்ளம் இருந்தது. அப்போது சிங்கிள் கேப்சால அமௌண்ட்டு கொடுத்தாருங்க அவர். இதெல்லாம் எப்போவுமே யாருமே மறக்கக்கூடாது. ஒரு கும்பல் வந்து எப்படா சாக்கு கிடைக்கும், எப்படா கேப்பு கிடைக்கும், மைவித்திரி மேலே கேஸ் போடலாம், இதை இழுத்து மூடலாம், அவங்கள மிரட்டி காசு வாங்கலாம் அப்படின்னு ஒரு கும்பலே சுற்றிக்கிட்டு இருக்கு. அந்த கும்பலை யாருன்னு நான் பேர் சொல்ல விரும்பலைங்க, அதெல்லாம் யாருன்னு உங்களுக்கே தெரியும். இதை பற்றி ஏற்கனவே கார்த்திக் பிள்ளைன்னு ஒருத்தர் கேடிவின்னு ஒரு யூடியூப் சேனலில் தெளிவாக பேசிக்கிறாரு. அந்த முடிஞ்சால் அந்த வீடியோவோட லிங்கு நான் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் பாக்ஸில் நான் தரேங்க. இந்த வீடியோவை பாருங்கள், முழுசாக பாருங்கள், பொறுமையாக சவுண்டு வச்சு கேளுங்க. அவர் அவ்வளோ தெளிவாக சொல்லிக்கிறார். பொய் வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம். ஏற்கனவே கொடுத்த கேஸ்னால தான் பேமெண்ட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு நாள் வெயிட் பண்ணோம், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எம்டி சார் வந்துடுவார். என்னுடைய கால்குலேஷன் படி, என்னுடைய கணிப்புப்படி, என்னோட சொந்த கருத்துங்க, பத்தாம் தேதிக்குள்ளே அவர் வந்து அந்த கேஸெல்லாம் என்னங்கிறத பார்த்துட்டு நமக்கு ஆப் மூலியமாகவோ ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வழியில் தகவல் கொடுப்பாருன்னு நான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். நீங்களும் அந்த நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருங்க. இது வந்து நேற்று ஆரம்பித்து இன்றைக்கி மூடிட்டு போகிற கம்பெனி இல்லைங்க. எத்தனையோ கம்பெனிகள் வந்தாலும் அதெல்லாம் ஃபோர்ஜரி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஐயாயிரம் போடுங்க, பத்தாயிரம் போடுங்க அப்படின்ட்டு அது உங்களுக்கே தெரியும். இந்த மைவித்தேரில் வந்து இத்தனை வருஷமாக மூணு வருஷம் முடிஞ்சுதுங்க. இப்போ நாலாவது வருஷம் பிறந்தாச்சு. அது கூட வந்து எம் எம்டி சார் எந்த வீடியோ எந்த ஒரு வீடியோவும் போடல. அப்போ நம்ம அதுலேயே புரிஞ்சிக்கலாம் ஒரு சிக்கலான சூழ்நிலை அப்படின்ட்டு. இவ்வளோ நாள் நமக்கு பேமெண்ட்டு கொடுத்தாங்க, நம்மளுடைய கஷ்டத்துல எல்லாம் அவர் பங்கெடுத்துக்கிட்டாரு எம்டி சார் அமௌண்ட்டு கொடுத்து. அப்போல்லாம் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இப்போது கம்பெனிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது நம்ம அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கணுமா இல்லையா? யோசனை பண்ணி பாருங்க. இது மக்கள் நிறுவனம், மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட நிறுவனம். ஏதோ ஒரு தனிநபர் சம்பாதி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட நிறுவனம் கிடையாதுங்க. அதை முதல்ல புரிஞ்சிக்கணும். இப்போ கம்பெனிக்கு ஒரு பிரச்சனை, மைவித்திரி உறுப்பினர்களாகிய நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். நம்ம சப்போர்ட் பண்ணலாம் யாருங்க பண்ணுவாங்க?
யோசிச்சு பாருங்க. எப்போ இவங்கெல்லாம் ஸ்டோர் ஓப்பன் பண்ணி நிறைய பொருள்களை வந்து விற்பனை பண்ண ஆரம்பித்தாங்களோ அப்போவே இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எம்டி பல வீடியோவில் இதை வந்து சொல்லிக்கிறாரு. நானும் சவுண்டு வச்சு கேட்பேங்க, எம்டி சார் வீடியோ வந்துச்சுன்னா எம்டி ஃபோரம் யூடியூப் சேனலில் அடிக்கடி இந்த வீடியோ பார்ப்பேன். நான் புரியலைன்னா மறுபடியும் மறுபடியும் நான் அந்த வீடியோ பார்ப்பேன், பார்த்து புரிஞ்சிக்குவேன். எப்போ ஸ்டோர் ஓப்பன் பண்ணாங்களோ அப்போவே வந்து இந்த கார்பரேட் கம்பெனிகள்லாம் வந்து வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக டல்லாகி போச்சுங்க. சில சமயம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் போர்க்கொடி தூக்குறது தான் எம்டி சாரே சொல்லிக்கிறார். நம்ம ஒரு பேஸ்ட்டு வந்து கடையில் இது வரைக்கும் அந்த அந்த கம்பெனி இந்த இந்த கம்பெனின்னு வாங்கி யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ அதை வாங்காமல் மைவித்திரி ப்ராடக்டை நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறோம். அதான் அது வந்து கிச்சன் கிளீனர், சோப்பு ஆகட்டும், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரிங்க. இப்போ அந்த கம்பெனிக்கெல்லாம் வந்து வியாபாரம் கம்மியாயிருச்சு. எப்படியா அந்த கம்பெனியை முடக்கணும்னு அப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே சூழ்ச்சி வலை பின்னி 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 இப்போ வந்து எப்படா சமயம் கிடைக்கும் இந்த கம்பெனி மேலே கேஸ் போடலான்னு காத்துக்கிட்டு இருந்து இப்போ கரெக்டாக எலெக்ஷன் முடிஞ்சு பே ஓட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குங்க. இதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நமக்கு இந்த கம்பெனி நிறைய வகையில் ஹெல்ப் பண்ணியிருக்கு. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ எனக்குமே வந்து இன்ஸ்டால்மெண்ட்டு, இஎம்ஐ, பேங்க் லோனு எல்லாமே இருக்குங்க. எல்லாமே ஒன்றும் இல்லை. நானும் ரொம்ப சிரமத்தில் தான் இருக்கிறேங்க. நானும் கடனில் தான் இருக்கிறேன். அதே மாதிரி தான் மைவித்திரி உறுப்பினர்கள் அவரை அனைவருமே வந்து அந்த சிரமத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் இந்த நிலைமையை சமாளித்து தான் ஆகணுங்க, வேறு வழி இல்லை. இதுக்கெல்லாம் வந்து ஆப்பிலேயே ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த குழப்பமெல்லாம் தெளிவாக வரத்துக்கு ஒரு எழுத்து வடிவிலோ ஒரு குரல் வடிவிலோ ஏதோ ஒன்று கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ மறுபடியும் சம சமூக வலைதளத்தில் மைவித்திரியை பற்றி அவதூறு தகவல்கள் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் போராடி தான் பார்க்குறோம். ஆனால் எம்டி சாரும் வீடியோவுக்கு வரல, பே அவுட்டு பேமெண்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி மைவித்திரிக்கு ஆப்போசிட்டாக செயல்பட ஒரு குழு இறங்கிருச்சு. நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் தான் போராட முடியுங்க. அதனால் ஆப்லேயே வந்து ஒரு தகவல் சொன்னால் நல்லா இருக்குங்க. ஏன்னா இப்போ எம்டி சாரும் கேஸ் இருக்கிறதுனால வீடியோவுக்கு வர முடியாது. அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸும் வீடியோவுக்கு வர முடியாதுன்னா அவங்க மேலே கேஸ் ஃபைலாக இருக்குது. அக்கௌண்ட் ஏதோ ஃப்ரீஸ் பண்ணதாக சமூக வலைதளத்தில் வீடியோ பார்த்தேங்க, எல்லாம் ஓகே. இருந்தாலும் ஆப்பு வழியாக வந்து ஒரு மனிதர் தான் வந்து வீடியோ போட முடியாதுங்க.
ஆப்பில் வந்துங்க ஏஐ டூல்ஸு அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒரு எழுத்து வடிவிலோ ஒரு குரல் வடிவிலோ ஒரு வீடியோ போட்டால் நல்லா இருக்குங்க. இந்த அத்தாரிட்டி போர்டு மெம்பர்ஸ் யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் பரிசீலனை பண்ணி பாருங்கள். இது என்னுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் தான் சொல்கிறேங்க, ஓகேங்களா? அதனால் மைவித்திரி மெம்பர்ஸ் யாரும் அச்சம் கொள்ள வேண்டாம். அப்ளை உங்களுடைய அப்ளைனர்கிட்ட டார்ச்சர் கொடுக்காதீங்க யாரும். ஏன்னா அவங்களும் உங்களை மாதிரி தான். சில பேர் அமௌண்ட் எடுத்துருக்கலாம், சில பேர் எடுக்காம எடுக்காமல் கூட இருக்கலாம். அப்போ எனக்கும் கீழே வந்து டவுன் லைனில் லைனில் நான் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் ஏதோ ஒன்று சொல்லி சமாளித்து சமாளித்து தான் இப்போ வச்சுருக்கிறாங்க. அமௌண்ட் வந்து நாங்கள் நானும் இன்னும் எடுக்கல அப்படின்னு சொல்லி சமாளித்து தான் வச்சுருக்குறாங்க. அதனால் மைவி த்ரீ கம்பெனி மேலே, எம்டி சார் மேலே எப்போவுமே நம்பிக்கை வைங்க. அவர் ஒருபோதும் மக்களை வந்து ஏமாற்ற மாட்டார். அப்படி ஏமாத்துன மாதிரி இருந்தால் அவர் எப்போவே வந்து பணத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் போகக்கூடிய ஆளும் இல்லைங்க. ஆனால் இது வரைக்கும் நடந்த சம்பவங்கள் அப்படி தான் இருக்குது. எப்படி கோயம்புத்தூரில் ஒரு தர்ணா போராட்டத்துக்கு நம்ம எல்லாம் ஆதரவு கொடுத்தோமோ அதோட பல மடங்கு இப்போ தாங்க ஆதரவு கொடுக்கணும். இப்போ நம்ம தோள் கொடுத்து அந்த கம்பெனி தூக்கி நிறுத்தினோம்னா லைஃப் லாங் அவர் வச்சுக்கிற பிளான்லாம் தலைமுறையை தாண்டி வரக்கூடிய பிளானுங்க. இது வரைக்கும் எந்த கம்பெனியும் அந்த மாதிரி பண்ணினது கிடையாது. இது வரைக்கும் வந்த பிளான்லேயே இந்த மாதிரி கார்பரேட் கம்பெனி கம்பெனிகள் லாஸ் ஆகிற அளவுக்கு வந்துருக்கிறதுனால இதுக்கு மேலே இவங்களை ப வளர விட்டா நமக்கு பத்து பைசாவுக்கு சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்களோ என்னமோ தெரியல. இப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் கொஞ்சம் அமைதிக்கு அமைதியாக இருங்க. இவ்வளோ நாள் இருந்துட்டோம், மேற்கொண்டு நம்ம கேஸ் கொடுத்தோம்னா இன்னும் சிக்கலை தான் உருவாக்கும். ஏற்கனவே வ தொடர்ந்த வழக்குனால தான் பேமெண்ட்டு ஸ்டாப் ஆகிருக்குது. கொஞ்சம் எல்லாம் யோசனை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் எல்லாம் அமைதியாக இருங்க. பத்தாம் தேதிக்குள்ளே எம்டி சார் வீடியோவுக்கு வருவாருன்னு ஒரு தகவல் கிடச்சிருக்குது. எனக்கு சோசியல் மீடியா மூலியமாக தான் கிடைக்குதுங்க. நானாக மைவி த்ரீ ஆட் ஆட்ஸ் பற்றி வீடியோ போட்டாங்கன்னா அதை போய் பார்ப்பேங்க. அது நல்ல வீடியோ தான் பார்ப்பேங்க, தவறான வீடியோவை நான் தள்ளி விட்டுருவேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மைவி த்ரீ மெம்பர்ஸ் இந்த வீடியோவை பாருங்கள். நான் சொல்ல நான் சொல்லப்பட்ட கருத்துக்களை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். யாரும் அவசரப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.